இளம்பிள்ளை. இப்போ நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்திங்கன்னா டோலோ சில்க் சாரீஸ் தாங்க. சேரீ வந்து ஆஃபர் ப்ரைஸுக்கு 300 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ. கலர்ஸ் டிசைன்ஸ் காட்டுறோம் பாருங்கள். காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு 300 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சேரீயோட ஓப்பன் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ லாஸ்ட்டில் காட்டுறோம். நான் காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அதை வச்சு நீங்கள் சேரீஸ் எடுத்துக்கலாம். ஒவ்வொன்று கொடுங்க, டிசைனுக்கு ஒவ்வொன்று. இந்த ஒரு டிசைனுன்னா ஒரு டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா 8 கலர் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. ஒரே டிசைனில் 8 கலர் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா 300 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஆஃபர் ப்ரைஸ் 300 ரூபாய்க்கு. சேரீ வித் ப்ளவுஸோடு தான் இருக்குது. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சிங்கிள் சேரீனாலுமே 300 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. டிசைன்ஸ் கலர்ஸ் 100க்கும் மேற்பட்ட டிசைன் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த சேரீ எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சேரீ டபுள் சைடுமே பார்டர் வந்துடும் உங்களுக்கு. சேரீ டபுள் சைடுமே பார்டர் வந்துடும். சேரீயோட முந்தி டிசைன் வேறு மாதிரி இருக்கும், ப்ளவுஸ் டிசைன் வேறு மாதிரி இருக்கும். சேரீயோட ஓப்பன் பிக்சர் வேணும்னாலுமே சாம்பிளுக்காக ஒரு சேரீ ஓப்பன் பிக்சர்ஸ் கொடுக்குறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தாங்க. 300 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் சிங்கிள் சேரீ கூட.
சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே 300 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். சேரீ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். சேரீ ஒவ்வொன்றா எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஒரு சேரீ கூட எடுத்துக்கலாம் 300 ரூபாய்க்கு. இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களும் எடுத்துக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு. டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ முத முறையாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அதில் செலெக்ஷன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த ஒரு சேரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அழகு அழகு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 100க்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டிசைன் கலர் அவைலபிள் இருக்குது. ப்ளவுஸோடையே இருக்குங்க. ஆஃபர் ப்ரைஸில் 300 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். புது புது டிசைன் காட்டுங்க. ஏன்னா டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டிசைன்ஸாக இருக்குது.
சிங்கிள் ராஜ மேடம், சிங்கிள் ராஜ. எல்லா டிசைன்ஸுமே காட்டுறோம் பாருங்கள். எந்த ஒரு டிசைன்ஸ் வேணும்னாலுமே நீங்கள் சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்க, இந்த சேரீயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 300 ரூபா தான். பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேரீயோட பிக்சர்ஸ் எல்லாமே வேணுங்கிற மாதிரி இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சின்ன பார்டர் வேணும்னாலும் சின்ன பார்டர் இருக்குது, பெரிய பார்டர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். Single saree courier available. Wholesale ப்ரைஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஹாய் ஹாய் மேம், சொல்லுங்கள். Just 300 rupees. Single saree கூட வாங்கிக்கலாம். ஃபோட்டோஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சேனல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. Cotton saree, Dola silk cotton sarees 300 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. 300 sir. Devadarshini ma'am 300 single saree. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பியூர் காட்டன் சேரீயும் இருக்குது. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், டீம் ரிப்ளை பண்ணுவாங்க. எல்லா சேரீயுமே உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல்லையே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிசைன்ஸ் எல்லாமே ஃபோட்டோஸ் இருக்கும். அதை பார்த்து செலெக்ஷன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே கொரியர் அனுப்புகிறோங்க.
கஞ்சி போடுன்னு கஞ்சி போடு.
இருக்குங்க, அந்த மாதிரியும் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுவாங்க. நம்ம யூடியூப் சேனல்லையே பார்த்தீங்கன்னாலும் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. அதுலேயே நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். காட்டன் புடவையும் இருக்குது. இது எல்லாமே டெய்லி வேர் சேரீ தான். 300 ரூபா தான் உங்களுக்கு. இதுவுமே காட்டன் மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க. வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் 300. எல்லாமே நம்ம கஸ்டமருக்காக ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா எடுத்துக்கலாம்.
இன்னும் நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. சாரீ ஃபோட்டோஸ் எல்லாமே பார்க்கணுமா இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் வரும். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் எந்த ஒரு சேரீ வேணும்னாலும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கு, அதுலேயும் ஜாயின் பண்ணி நீங்கள் சேரீ எடுத்துக்கலாம். கீழே நம்ம ஷாப் லொக்கேஷனும் கொடுத்துருக்கு. நேரில் விசிட் பண்ணி கூட குவாலிட்டி செக் பண்ணியும் நீங்கள் எடுத்துக்கலாம். சாகோ. ஓகே, கஸ்டமர் எல்லோரும் பிஸியாக இருப்பாங்க போல இருக்குது. நெக்ஸ்ட் லைவ் வந்துட்டு 2:30க்கு நெக்ஸ்ட் லைவ் போடுறோங்க, பார்க்கலாம். ஓகே, பாய்.
யாருமே இல்லவா?